பிரியங்கா, அண்ணே நம்ம ஊரில் அண்ணே நம்ம ஊரில் மழை பொழிந்தால் நம்மெல்லாம் நம்ம வீட்டில்தானே இருப்போம். ஒருத்தன் எவ்வளோதான் மழை வெயில் அடித்தாலும் ஒருத்தன் ஊரு சுத்தர நிறுத்தவே மாட்டுகிறான் அக்கா அண்ணே.
அவர் யாருன்னா விச்சு.
அவன் யாருன்னா தெரியுமா?
விச்சு.
தெரியும்.
விச்சு.
விச்சுபாய்.
விச்சு பாய். உலகம் சுத்தும் வாலிபர் விச்சு பாய்.
ஆ, உலகம் சுத்தும் வாலிபன். சதீஷ்
எப்படி சொன்னாங்க பாரு டயலாக் பாருங்க. படிங்களேன்.
அண்ணே படிக்கிறேன்.
இன்னொரு வாட்டி படிங்க பிரியங்கா படிங்க.
அண்ணே நம்ம ஊரில் மழை மழை பொழிந்தால் நான் நாமெல்லாம் நம்ம வீட்டில்தான் இருப்போம். ஒருத்தன் இருப்போம்.
நம்ம வீட்டில் தான் இருப்போம். ம்.
ஒருத்தன் எவ்வளோதான் மழை வெயில் அடித்தாலும் ஒருத்தன் ஊரு சுத்துறத நிறுத்த மாட்டுகிறான் அக்கா அண்ணே. அவன் யார் தெரியுமா?
விடுகதை சொல்லிக்கிறாங்க.
இந்த கொஷினுக்கு ஆன்சர் யாருன்னா தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்மளுடைய லைவை பார்த்துருக்க அனைவரும் வந்து அந்த கொஷினுக்கு ஆன்சர் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆனால் எங்களுக்கு தெரியும்.
விச்சு.
விச்சு விச்சு மாமா. சதீஷ், புடவை நெய்து வந்தேன். ஓகே.
அப்படிங்களா? சூப்பர்.
சாய் பட்டு சாய், சாப்பிட்டாச்சு சகோதரி. சாப்பாடு மோர் குழம்பு உருளைக்கிழங்கு பொரியல். Okay bro.
Super, super.
Rajapalayam, Mettupalayam உருளைக்கிழங்கு, இது வந்து ராஜபாளையம் நாய். ப்ரோ உங்கள் ஊரில் வந்து அதான் ராஜபாளையத்தில் வந்து என்ன என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது சொல்லுங்கள் ப்ரோ. ஸ்பெஷலாக ஒரு பேர் சொல் சொல்லும்படி என்னென்ன இருக்குது?
தூக்கம் வந்துருச்சு பாய் அக்கா.
இன்னும் மெசேஜ் இருக்கு.
தூக்கம் வந்துருச்சா சகோ? சரி, சரி. தூங்குங்க, தூங்குங்க, தூங்குங்க.
தூக்கம் வந்து ஓகே. சிவந்திமா, நீங்கள் பண்ணுற காமெடி வீடியோவில் எங்கே இருந்து
தூங்குங்க, தூங்குங்க. எடுக்குறீங்க அக்கா.
எடுக்கிறீங்க அக்கா? எல்லாமே சூப்பராக இருக்கு அக்கா.
சூப்பரா இருக்கு.
ஓகே.
அப்படியா? மிக்க நன்றி சிவந்திமா. விஷ்ணு ப்ரோ தான்.
அவினாஷ், விஷ்ணு ப்ரோ தானே சகோ? ஆமாம் ஆமாம்.
ஆமாம், ஆமாம். அவினாஷ் ப்ரோ கரெக்ட்டா.
சமி ஹாய், வணக்கம். வணக்கம் சமி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய இரவு வணக்கம் சமி.
ஹாய் சமி வணக்கம் வாங்க.
குட், மிக்க நன்றி.
பிரியங்கா.
பிரியங்கா அவினாஷ் ஆமான் பிரதர்.
அவினாஷ்
ஓகே.
ஆமா. யார் அந்த விச்சு?
சதீஷ், யார் அந்த விச்சு? எஸ் ஜே சூர்யா மாதிரி. நோ, நம் நம்மளுடைய பிரியங்கானுடைய கணவர் பெயர் தான் விஷ்ணு என்கிற விச்சு என்கிற ஊர் சுத்தும் வாலிபன்.
நம்மளுடைய விஷ்ணு ப்ரோ. காவல்துறை. கணவர். சீனி.
பிரியங்கா. ஓகே. சீனி, எனது சொந்த ஊர் ராமநாதபுரம் மாவட்டம், வசிப்பது மயிலாடுதுறை. Okay, super super.
Super.
சமி சாப்பிட்டீங்களா அண்ணே? சாப்பிட்டா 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 சமி. நீங்கள் சாப்பிட்டீங்களா சமி? சீனி, விழுப்புரம் மாவட்டம் சொன்னீங்க, அருகில் உள்ள என்ன ஊருன்னு சொல்லுங்க.
விழுப்புரம் மாவட்டம்.
திருக்கோவிலூர் அருகில். சமி, அனுசியா அனுஸ் அனுசியா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டா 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 சாப்பிட்டேன்.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாமி ஃப்ரெண்ட் வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க?
கோவிந்தராஜ் மாப்பிள்ளை மழை.
லைக் லைக் போட்டீங்களா சாமி சொல்லுங்க. லைக் போட்டீங்களா?
ம் லைக் போட்டிங்களா? லைக் போட்டிங்களா? கோவிந்தராஜ் மாப்பிள்ளை மழை மழை லைட்டாக தூறல் தான்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்படியே இங்க வந்து செம்ம மழை பெஞ்சுது.
மாப்பிள்ளை ஓகே. இங்கே வந்து மழை வந்து அதிக நேரம் பெய்யறதில்ல, கொஞ்சமாக கொஞ்ச நேரம் தான் பெய்யுது.
விட்டு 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 விட்டு.
ஒரு ஒரு பத்து நிமிஷம் இல்லையே, அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரம் தான் பெய்யுது. ஆனால் நிறைய மழை பெஞ்சிருது, நிறைய மழை பெஞ்சிருது.
மழை மழை.
ஓகேங்களா? சமி ராஜபாளையம் சிவகாசி விருதுநகர் மாவட்டம். Okay super. Rajapalayam Sivakasi Virudhunagar மாவட்டம்.
Virudhunagar மாவட்டம். யாரு? சமியா? சமி தான் சிவகாசி சொல்லியிருந்தாரு பாருங்க.
சிவகாசி சொல்லியிருந்தாரு.
ம்.
அது என்ன ராஜபாளையம் சிவகாசி விருதுநகர் மூணு சொல்லியிருக்காரு.
ம்.
சபரிசங்கர் லைக் போட்டாச்சு, சாப்பிட்டீங்களா?
ஹாய் சகோ வாங்க வணக்கம்.
நான் சாப்பிட்டேன். சாம்பார் இட்லி சட்னி. Okay super.
வணக்கம் சபரி சங்கர் சகோ வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம்.
இனிய இரவு வணக்கம்.
சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
பிரியங்கா அக்கா உங்கள் அக்கா அக்கா அவங்க ஊருக்கு போன போனால் நம்ம நம்மளை மறந்துடுவாங்க.
அவங்க
அக்கா அண்ணே.
அக்கா இன்னும் ரொம்ப இது ஜாலியா இருப்பாரு போல நினைக்கிறேன் விஷ்ணுக்கு.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸுங்க கூட.
என்ன
ம்.
ஸ்ரீ பால் விற்பனை
இன்னொரு ஆ
என்ன என்ன?
இன்னொரு ஹைலைட். ஐயோ சாரி.